வங்கக்கடலில் வலுவிழந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது எங்குள்ளது? இதனால் தென் மாவட்டங்களுக்கு இன்றும் மழை தொடருமா என்பதை இணையதள வரைகலை மூலம் விவரிக்கிறார் நமது செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து எங்கு உள்ளது? இதனால் எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை ஏற்படும்?
நிச்சயமா சிவரஞ்சனி, வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்த அந்த சலனம் தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்திருக்கிறது. இருப்பினும் தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களுக்கு மிக அருகாமையில் இருப்பதன் காரணமாக இன்றைய தினமும் தென் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்கள், தென் தமிழ்நாடு பகுதிகளெல்லாம் பரவலாக மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் போல் அதி கனமழை எல்லாம் இருக்காது, படிப்படியாக மழையினுடைய அளவு குறைந்து கொண்டேதான் இருக்கிறது. தற்பொழுது நம்ம கரெக்டா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து இருக்கக்கூடிய அந்த சலனமானது தென் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கிறது. இதன் காரணமாக இது உருவாக்கக்கூடிய மழை மேகங்கள்லாம் தொடர்ந்து தென் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய கடலோர மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மழை மேகங்களை அனுப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு அது தொடர்ந்து அந்த மேகக்கூட்டங்கள் உள்ளே பயணித்து திருநெல்வேலி, தென்காசி ஆகிய பகுதிகளிலும் மழைப்பொழிவை உருவாக்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகத்தான் இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மழையினுடைய அளவானது இன்று மாலை நள்ளிரவு வரை தொடரும் என்றும், நள்ளிரவிற்கு பிறகு நாளைய தினம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய தினமும் தென் மாவட்டங்களுக்கு பொதுவாக மிதமான மழையிலிருந்து கனமழை வரை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய நகர்வை பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து இந்த சலனமானது அரபிக்கடலை நோக்கி தான், மேற்கு நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மெல்ல நகர்ந்து செல்ல செல்ல தென் தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை குறைவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதோடு மட்டுமல்ல, இந்த சலனம் இன்றைய தினத்துக்கு மட்டும் மழையை கொடுத்துவிட்டு நாளைய தினத்திலிருந்து படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது அதனை தொடர்ந்து வரக்கூடிய மற்றொரு சலனம் உருவாகி கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறாங்க. லட்சத்தீவு பகுதிகளில் இலங்கைக்கு மிக தொலைவில் அந்த மற்றொரு லோ பிரஷர் ஏரியா உருவாகுவதற்கு வாய்ப்பு இருப்பது, இன்னும் 2 தினங்களில் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சலனம் தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி தான் நகருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. 17ஆம் தேதி சென்னை உள்ளிட்ட அந்த தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை இருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 16ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தொடங்கும். 17ஆம் தேதி அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்கும். 18ஆம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுவதுமே தமிழ்நாட்டில் பரவலாக மழைப்பொழிவு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. சிவரஞ்சனி,
விரிவாக விளக்கியமைக்கு நன்றி சடையாண்டி.